நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிரபல பாப் பாடகர் அமீர் ஹுசைனுக்கு ஈரான் நாட்டு உச்சநீதிமன்றம் மரண தண்டனையை உறுதி செய்துள்ளது. இதற்கு காரணம் என்ன? யார் இந்த அமீர் ஹுசைன்? விரிவாக பார்க்கலாம். ஈரானைச் சேர்ந்தவர் பிரபல பாப் பாடகர் அமீர் ஹுசைன் மக்சூட்லு. உடல் முழுவதும் பச்சை குத்தியிருக்கும் இவர் டாட்டாலு என அழைக்கப்படுகிறார். ராப், பாப் மற்றும் R&B ஆகியவற்றை இணைக்கும் வகையில் அவர் உடல் முழுவதும் பச்சை குத்திக் கொண்டதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அமீர் ஈரானின் அரசியல் மற்றும் சமூக பழக்க வழக்கங்கள் குறித்து பேசி அடிக்கடி சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இந்நிலையில் நபிகள் நாயகத்தை அவமதித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. விபச்சாரத்தை ஊக்குவித்தல், அரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தது உள்ளிட்ட வழக்குகளும் அவர் மீது தொடரப்பட்டன. இந்த வழக்குகளில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது பாடகருக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இந்த வாதத்தை ஏற்ற உச்சநீதிமன்றம் மரண தண்டனை விதித்து கடந்த ஜனவரியில் தீர்ப்பு வழங்கியது. இந்நிலையில் தற்போது இந்த தீர்ப்பை அது உறுதி செய்துள்ளது. 1987 செப்டம்பர் 21 அன்று ஈரானின் தெஹ்ரானில் பிறந்த அமீர் குடும்ப வறுமை காரணமாக பள்ளி படித்துக் கொண்டிருக்கும் போதே வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். இதற்கிடையே அமீருக்கு இசையிலும் ஆர்வம் ஏற்பட்டது. அவரின் முதல் பாடல் 2003ஆம் ஆண்டு வெளியானது. அந்த பாடல் அவரது வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து 2014 ஃபிஃபா உலகக்கோப்பையில் ஈரானிய தேசிய கால்பந்தணிக்காக அவர் ஒரு பாடலை பாடியபோது உலகம் முழுவதும் பிரபலமானார். 2015 ஈரானிய சார்பு அணுசக்தி பாடலான எனர்ஜி ஹஸ்டியை வெளியிட்டார். இந்த பாடல் பாரசீக பிரபலமாக கூகுள் தேடலில் முதலிடத்தில் இருந்தது. எனினும் இந்த பாடல் ஈரானில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இஸ்லாமிய விதிகளை மீறுவதாக கருதப்படும் பாடல் வரிகள் மற்றும் வாழ்க்கை முறையை விளம்பரப்படுத்தியதாக கூறி 2016ஆம் ஆண்டில் அந்நாட்டு போலீசாரால் அமீர் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் 2018ஆம் ஆண்டில் துருக்கி சென்ற அவர் பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சிகளை நடத்தினார். 2020ஆம் ஆண்டில் 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும் என்று கூறி மீண்டும் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். அவரது முதல் ஆல்பமான சைர் ஹம்காஃப் 2021 வெளியிடப்பட்டது. அதன் பிறகு அவர் 21 ஆல்பங்களை வெளியிட்டார். யுனிவர்சல் மியூசிக் குழுமத்துடன் இணைந்து பணியாற்றிய முதல் ஈரானியர் இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த 2022 சரியாக ஹிஜாப் அணியாததற்காக மஹ்சா அமினி என்ற இளம்பெண் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து அரசை விமர்சிக்கும் பாடல்களை இவர் இயற்றினார். அதைத் தொடர்ந்து 2023ஆம் ஆண்டில் துருக்கிய அதிகாரிகளால் அமீர் ஈரானிடம் ஒப்படைக்கப்பட்டார். அதன் பின்னர் ஈரானில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். இந்நிலையில் இஸ்லாமிய புனிதங்களை அவமதித்த குற்றச்சாட்டில் அவருக்கு ஈரான் நீதிமன்றம் விதித்த தூக்கு தண்டனை தற்போது உறுதியாகியுள்ளது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.